விலகி ஓடட்டும். ஹாய் டியர், மாலை வணக்கம். காலையில் காட்டின ப்ளவுஸ் தான். ரப்பர் பேண்ட் எங்கே? நாளைக்கு செல்ஃபி ஸ்டாண்டு வந்துடும். நாளைக்கு வந்துடுமா நாளைக்கு தெரியல. அதுக்காக காசு அடிப்பாங்க, என்ன பண்ணுறது தெரியல. ஹாய் ராஜ், ஐயோ பேர் தெரியலையே. வாங்க வணக்கம், பேர் சொல்லுங்க. ஹாய் டியர்ஸ், ஏன் பேர் சொல்ல மாட்டீங்களோ? பேர் சொல்ல அவ்வளோ பயமா? ஹாய் அக்கா. ஹாய் தீபாம்மா, வா வா. தங்கச்சி சாப்பிட்டியாம்மா? நல்லா இருக்கியா? வாங்க இதே அண்ணா, ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா இதே அண்ணா? விலகி போகட்டும். என்ன சூப்பர் அக்கா. சும்மாதான் சாரி கட்டினேன். நல்லா இருக்கா? கொஞ்சம் பொறு, இது நான் வரேன். கொஞ்சம் பொறு, நான் வரேன். நான் வரப்ப எல்லாம் நீங்கள் அங்கிட்டு யார்கிட்டயோ பேசிட்டு இருப்பீங்க. நான் இருந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு போயிடுவேன். ஐயோ சாரி இதயமண்ணா, வீட்டில் பிள்ளைங்க இருப்பாங்க, அந்த டயத்தில் யாராச்சும் பேசிட்டு இருப்பேன். அதான் சாரி சாரி இதயமண்ணா. அக்கா டைட்டில் எப்படி சூப்பர் அக்கா, thank you திவாமா. டைட்டில் இப்படியாச்சும் வச்சா வியூவர்ஸ் போகுது, அதான் டைட்டில் வச்சிருக்கேன் கிரிமா. கொஞ்சம் பொறு இரவாகட்டும், வெக்கவது விலகி ஓடட்டும். எங்க யாரும் காணோம், யாரையுமே காணோம். நான் என்ன பண்றது தெரியல. வருவாங்க வருவாங்க. அஜய் தம்பி இளவரசி வாங்க. வருவாங்க வருவாங்க. நல்லா இருக்கீங்களா இதயமெல்லாம்? சாப்பிட்டீங்களா?
பாட்டெல்லாம் நல்லா தான் இருக்கு. நல்லா இருக்கா? சரி சரி அண்ணா. Hi dears, welcome to our channel Anitha video. Support பண்ணுங்க, உங்களோட ஆதரவை தாருங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக வேணும். எல்லோருக்கும் மாலை வணக்கம். ஊர் நிலவரம்லாம் எப்படி இருக்குது? அது பாட்டுக்கு இருக்குது, நான் பாட்டு இருக்கோம். அரப்பு அறுத்துன்னு இருக்காங்க. நெல் அறுவடை அடித்து அது அரப்பு அறுத்துருக்காங்க. லைவ்ல எல்லாரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாருங்கள் பேசலாம். நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் சலுகைகள் கிடைக்காது இல்லையா? நடிகர் விஜய் எல்லாம் ஊருக்கு வராதா சொன்னார். நம்ம ஊருக்கு வரலையா? வரல இதே அண்ணா, நம்ம ஊருக்கு வரல அவரு. திருவாரூர் வந்து கம்யூனிஸ்ட் ஏரியா எல்லாம் வர வாய்ப்பு இல்லை. பட் வந்தால் நல்லாயிருக்கும். அக்கா நிறைய லைவ் நல்லா ஓடுது அக்கா. நம்ம லைவ் ரெண்டு லைவு பெரிய சேனலில் போடலான்னு இருக்கேன்டா. இப்போ கட் பண்ணிட்டு பெரிய சேனல் ஒரு 10 நிமிஷம் போட்டு பார்ப்போமான்னு தோணுது. என்ன பண்ணுறதே தெரில, லைவே ஓடலை, ஒன்றுமே புரியல. மேக்கப் ஓவர் அப்படியா செல்வம்? Thank you. சரி அக்கா போடுங்க. Thank you செல்வம். நிறைய லைவ்ல மேக்கப் போட்டிருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுறீங்க. எங்களை மாதிரி இப்போ போட்டோம்னா உடனே எங்களுக்கு கமெண்ட் பண்ண வந்துடுறீங்க. அது எப்படி உங்களுக்கு மட்டும் விட்டுது? அக்கா இளவரசி வருது இரு. இளவரசி சொல்லுடா பெரிய சேனலில் போடுறேன்னு. கொஞ்சம் பொறு இரவாகட்டும், வெக்கமது விலகி ஓடட்டும். ஹாய் நரேஷ், வாங்க வணக்கம். அக்கா குட்டி பாப்பா ஹாய்டா. அரசி அஜித்து கொஞ்சம் குறைக்கணுமா? ஓகே செல்வம், சொல்லிட்டீங்களே, கண்டிப்பாக. அக்கா நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டேன், ஆனால் சாப்பிடலை. எல்லோருக்கும் இதே பிரச்சனை தான். சப்ஸ்கிரைபர் 3 லட்சம் 4 லட்சம், அவங்க லைவ்ல போய் பாருங்க, 300 200 பேர் கூட இருக்க மாட்டாங்க. அக்கா அழகாக இருக்கீங்க, thank you. அது என்ன என்ன பண்ணுறதே தெரில. இதே மாதிரிலாம் இளவரசி சாப்பிட்டேடான்னு கேட்குறாங்க கிரீமா. இளவரசி நீ சாப்பிட்டேடா குட்டி பாப்பா? என்ன பண்ணுறதுனே தெரில இதே மாதிரிலாம். இல்லை சுத்தமாக லைவே ஓட மாட்டுது இதே மாதிரிலாம். இப்போல்லாம் எப்படி நம்ம மாதிரி உள்ளவங்க எடுக்கிறது? கொஞ்சம் பொறு அரசி. ஓகே பாயா. நரேஷ உன்னை யார் என்ன சொன்னாங்க இப்போ உடனே ஓகே பாய் சொல்லிட்டு போகிற? வேறு யார் லைவோ போயிட்டேன் மொக்க போட்டுட்டு எங்கள் லைவ் தெரியாமல் வந்துட்டியா, அதான் போறியா? ஹாய் தமிழ் செல்வி. அஜித் தம்பி தூங்கிட்டு இருக்கும். இல்லை இளவரசி அஜித் தம்பி ஜூலி வீடியோ போட்டிருக்கா, போய் பாருங்கடா. கொஞ்சம் பொறு இரவு ஆகட்டும். மதுரை அப்படியா? நான் திருவாரூர் மாவட்டம். நான் பார்த்தேன், அதனால தான் இப்போ போகிறேன். தெரியாமல் ஸ்கிப் பண்ணுறப்போ என்னோடய சேனல் வந்துச்சு உனக்கு, அதானே இப்போ போகிறேன் நரேஷ். நீ பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வச்சுக்கிட்டா. ஓகே ஓகே தமிழ் செல்வன். அக்கா ஆடு வாங்கினியா? ஆடு வாங்கியாச்சு. இன்னைக்கு வீட்டுக்கு வரக்கூடாது இல்லையா, நாளைக்கு தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரோம், வீட்டுக்கு அழைச்சிட்டு வர போகிறோம். பணம் கொடுத்தாச்சு, 6000 ரூபாய் செலவாயிடுச்சு பாப்பா. வாங்கினதே கம்மி தான். ஹாய் அக்கா. ஹாய் தீபா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டடா, நீ சாப்பிட்டியா? குடி பாப்பா, அந்த சாரி நல்லா இருக்கா? ப்ளவுஸ் நல்லா இருக்கா? சாரி நல்லா இருக்கா? இப்போ யூடியூப் பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பெண்கள் லைவ் போடுறாங்க. ஆமாம் இதயம் அண்ணா சூப்பர் அக்கா. 5800 ரூபா ஆயிடுச்சு, 700 ரூபா. ஹாய் கிஷோர், நல்லா பாருங்க அக்கா. சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேன். ஹாய் அக்கா. ஹாய் கிஷோர் மாமா, வாங்க வணக்கம். எல்லாம் ஸ்டக் ஆகுது. கொஞ்சம் பொறு இரவு. சாரி சூப்பர் அக்கா, thank you.
திருந்த மாட்டேன், திருந்த முடியா? ஆ ஏய் நரேஷ், தமிழ் மெசேஜ் பண்ணுப்பா. இளவரசி, இதை விட பெரிய கொடுமை என்னன்னு தெரியுமா? யூடியூப் லைவ், மெம்பர்ஷிப் லைவ் போடுறாங்க. ஆபாசமாக இந்த மாதிரி பெண்கள் இருக்காங்க, என்ன பண்ணுறது? அதையோ நான் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண சொல்லுவேன். 59 ரூபா தான். எனக்கு அப்படின்னா என்ன தெரியாது. என் மேலே அன்பு பாசம் இருந்தால் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. அப்போ நான் வேணாம்னா மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணாதீங்கன்னு சொல்லிடுவேன். இதே பண்ணா என்ன பண்ணுறீங்க அக்கா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கிஷோர், நீயும் சாப்பிட்டீங்களா? எனக்கு இது கோல்டு சரியாவே ஆகாது போல இருக்கே. நரேஷ் இருங்க போலாம். என்ன எதுக்கு பாய் சொல்கிறீங்க? பெரிய அப்பா டகரு இவரு. உடனே பாய் சொல்கிறேன். என்னதாக்கா இரவு ஆகட்டும். தமிழில் அப்படி வச்சாச்சும் வீவர்ஸ் வருவாங்கன்னு பார்த்தேன், அப்படி வச்சும் வரல. கொஞ்சம் பொறு, இரவு ஆகட்டும்னு வச்சதுல என்ன தப்பு இருக்கு? பார்த்தேன் அரசி. இளவரசி கேளுடா, என்ன கேட்கணும்? இரவு ஆனாதானே எல்லாத்துக்கும், அதுக்காக தான் இரவு ஆகட்டும். நான் சும்மா தமிழுக்காக தான் வச்சேன். என்னாச்சு தங்கச்சி? அதே ஒரே பாட்டு தான் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போதான் கேட்டீங்களா? இது எல்லோருக்கும் உள்ளதானே. நமக்கு பிடிச்ச பாட்டு ஏதாச்சும் கேட்டேன்னா அது மனசுல இருக்கும். ஆமாம், இப்போதான் நான் அந்த பாட்டு ரீல்ஸ் போடுறேன், அதான் எனக்கு அதே ஓடிட்டு இருக்கு. இதே பண்ணா மாதவமா இரவு ஆகட்டும் அக்கா போட்டு இருக்கு, என்னன்னு கேளுங்க. மாதவா, இது உனக்காக தான் அந்த இரவு ஆகட்டும் கொஞ்சம் பொருள் சொல்லி வச்சிருக்கேன். என்ன சாப்பாடு அக்கா? சாதம் காரக்குழம்பு. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. நமக்கெல்லாம் அவ்வளோதான் சிஸ்டர்மா. சிந்துமா எப்படி வச்சாலும் வர அரசி கமெண்ட் பண்ண முடியலடா. ஜூலி அண்ணே வாங்க அண்ணாச்சி, போங்க அண்ணாச்சி கூட டூ. என் லைவ் ஒரு நாள் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணீங்க. அன்றைக்கி வியூவர்ஸ் அள்ளுச்சு. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ஜீரோ தான். ஏன் வரல? போங்க கூட டூ. சிந்துமா ஈரோடு அவார்டுக்கு வா சிந்துமா, நானும் உன்னை கூப்பிட்டுட்டே தான் இருக்கேன். நானும் இப்போ தான் ட்ரை பண்ணுறேன், பட் போகலை. ஆமாம், எப்படி வச்சாலே போகலை. அண்ணாச்சி ரொம்ப பிஸி. போங்க அண்ணாச்சி, சிரிக்காத, உங்க மேலே கோவமாக இருக்கேன். சிக்கன் பிரியாணி செய்யுங்கக்கா. சிக்கன் பிரியாணியா? எங்கே போட்டு சிக்கன் பிரியாணிக்கு? அண்ணாச்சி என்ன சிரிப்பு? கோச்சுட்டு போவேன். யார் மெம்பர்ஷிப் லைவ் இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுங்க. நான் அது இல்லை தான் சொல்லுவேன். மெம்பர்ஷிப் எல்லாம் லைவ் இல்லை, ஜஸ்ட் மெம்பர்ஷிப் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண சொல்லுவேன். 59 ரூபா. என்னால் பேசவே முடியல, கோல்டு பயங்கரமாக ஆகிடுச்சு. வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்சம் பொறு. ஐயோ இந்த பாட்டை மறக்கிறேன். அப்படிதான் சொல்லுவேன் இதே அண்ணா. நமக்கு யூடியூப்ல ஒரு சரி சிஸ்மா, வரேன். ஏன் ஸ்டக் ஆகுது? என்னாச்சு? Anitha, எனக்கு கோல்டு பிடிச்சிக்கிட்டு. எனக்கும் தான். எனக்கு யாரையும் பிடிக்காது. என்னை வந்து யாருக்குமே என்னை பிடிக்காது. ஆனால் கோல்டுக்கு மட்டும் எனக்கு பிடிக்கும். அதுக்காச்சும் வீடியோ நல்லா எடு அரசி. கோல்டுக்காச்சும் எனக்கு பிடிச்சிருக்கேன், நான் சந்தோஷப்படுறேன் அண்ணாச்சி. ஃபேமிலியோட வாங்க வீட்டுக்கு. கண்டிப்பாக வரணும் தான் சிந்துமா சென்னைக்கு. பாப்போம், ஒரு டைம் ஜீ தமிழில் வாய்ப்பு ஏதாவது கிடைக்குதா. நல்லா எடுக்கேன்டா. குட்டி. தங்கச்சி, உனக்கு நெட்வொர்க் சரியில்லை என்று நினைக்கிறேன். ஆமாம், அதான் நினைக்கிறேன் அண்ணா நானும். ஆமாவா? ஆமாம் விஜய் அண்ணாச்சி ப்ரோ, போங்க ப்ரோ. நெட்வொர்க்கு நல்லா தான் கிடைக்கும், என்னாச்சுன்னு தெரியல. சரிடா சரிடா. அக்கா, சார்ஜிங் இல்லை ஃபோனில். ஓகேம்மா, பாய்யா. கொஞ்சம் பொறு, மாமா வரட்டும். கொஞ்சம் பொறட்டுமா? சரி சரி குட்டி பாப்பா, பெரிய சேனலில் கொஞ்ச நேரம் லைவ் போடல வாடா. கிரி, பெரிய சேனலுக்கு வா. அண்ணாச்சி, பிரகாஷ் சுட்டிகள் சேனலுக்கு வாங்க எல்லாரும். ஹாய் அக்கா. ராஜேஷ்மா, பிரகாஷ் சேனல் லைவ் வாங்க.